நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டு என் வீட்டுக்கு தானே வரணும். அன்னைக்கு வச்சுக்கிறேன் டேய்.
ஆ, உங்க மோரைக்கு தான் என் பொண்ணை கொடுக்க போறேன், போட.
ம்.
அத்தை.
ஆமா, நீ ஏன் மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்க?
ஜெயக்கொடி, இவளும் கொஞ்சம் நாளா நம்மளுக்கு ரூட்டை விட்டுக்கிட்டே இருந்தா, நான் அதே கண்டுக்கல. அதே மூஞ்சிய தொங்க வச்சுக்கிட்டு இருக்கா. சரி சரி, மாமனை கட்டிக்கிறேன், எந்திரிச்சு போடி.
ஆமா, இவர் பெரிய மன்மத குஞ்சு.
இப்படி பார்த்தா மன்மத குஞ்சு மாதிரி தெரியாது. ஒரு நிமிஷம், இப்ப மன்மத குஞ்சு மாதிரி தெரியணும்.
இருடி, ஒரு நாள் நீ தூங்கிட்டு இருக்கப்ப உன் குஞ்ச புடிச்சு நறுக்கி விடனா இல்லையான்னு பாரு.
ஏய் ஜெயக்கொடி, அவசரப்பட்டு வெட்டிட போற. உன் மக வாழ்க்கையே இது நம்பித்தே இருக்கு. அத போய் அறுக்கணும்ன்ற பேரம்பேத்தெல்லாம் பார்க்கணுமா வேணாமா? அதுக்குள்ளேயும் போய் சேர்ந்துடாத.
டேய், வாயை மூடுறா, எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு.
நீங்க சொல்லுங்க கலையரசி, உங்களுக்காக உயிரே தருவி, வாயை மூட மாட்டேனா?
உன்னெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல, பிடிச்சி.